Public News TV.
மீனவ மக்களுக்கான புதிய அரசியல் கட்சிக்கு தலைவராக கு. பாரதி நியமனம். சென்னை சென்ட்ரல் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் உள்ள எமரால்டு கரீபியன் உயர்தர அசைவம் மற்றும் சைவ உணவகம் பார்ட்டி ஹாலில் தமிழ்நாடு புதுவை மீனவர் சமுதாய பாதுகாப்பு கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் S. Rupeshkumar, Pugazhendhi, doctor Nanjil P. Ravi ஆகியோர் ஏற்பாட்டில் மீனவர்களுக்கான அரசியல் கட்சியை தொடங்குவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஜே. நாக்ஸ் பெர்னாண்டோ தலைமை வகித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து மீனவ இயக்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் மீனவ சமுதாயத்தின் மூத்த முன்னோடிகள் பங்கேற்று பேசுகையில், மீனவ சமுதாயத்திற்கு ஏன் அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்பது குறித்து தெளிவாக எடுத்துக் கூறினர். அதன் பின்னர் மீனவ மக்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவது என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மீனவர்களுக்கான புதிய கட்சிக்கு பெயர் மற்றும் கொடி விரைவில் தேர்வு செய்து மீனவ மக்கள் மத்தியில் மாபெரும் மாநாடு நடத்தி அறிவிக்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பதை இன்னும் முடிவு செய்யவில்லை என்றும், அதன் பிறகு வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கடலோர சட்டமன்ற தொகுதிகளில் மீனவ பிரதிநிதிகளை வேட்பாளர்களாக நிறுத்தி மீனவ மக்களின் வாக்குகளை மீனவருக்கே அளிக்கும் நிலையை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு வந்திருந்த மீனவ இயக்கங்களின் தலைவர்கள் ஒன்று கூடி மீனவர்களுக்காக தொடங்கவுள்ள புதிய அரசியல் கட்சிக்கு தலைவராக கு. பாரதி அவர்களை ஜே. கோசுமணி முன்மொழிந்தார். அசோகா சுப்பிரமணி அதனை வழிமொழிந்தார். இக்கூட்டத்தின் நிறைவில் எமரால்டு கரீபியன் உயர்தர அசைவம் மற்றும் சைவ உணவகத்தில் அனைவருக்கும் கடல் வகை அசைவ அறுசுவை விருந்து வழங்கி உபசரிக்கப்பட்டது. பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நாடு சுதந்திரம் அடைந்து இந்த 75 ஆண்டுகள்ல 14 சட்டமன்ற பொது தேர்தல்களையும் 17 பாராளுமன்ற தேர்தல்களையும் சந்திச்சிருக்கோம். தமிழகத்தோட 14 கடலோர மாவட்டங்கள்லையும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 2 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர் இயக்கங்கள் சார்பில் இன்னைக்கு மீனவ மக்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தேவை அப்படின்றத இன்னைக்கு ஒரு ஏகமனதா இன்னைக்கு வந்து முடிவு செஞ்சிருக்கோம். மீனவ மக்களுக்கு ஏன் அரசியல் கட்சி தேவை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லார் முன்னாலும் இருக்கு. பாரம்பரியமா தமிழகம் புதுச்சேரியில இருக்கக்கூடிய கடற்கரை ஒட்டி வாழக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல், இதுல மீனவ மக்களுக்கான எந்த விதமான பிரதிநிதித்துவத்தையும் இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் வந்து எந்த முக்கியமா எந்த விதமான பிரதிநிதித்துவம் வழங்கல. இன்னைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கடலையும் கடற்கரையையும் மீனவ மக்கள் கிட்ட இருந்து பறிச்சு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் பெரு முதலாளிகள் கிட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போக்கு வந்து இன்னைக்கு இருக்கு. இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள்ல கடல்ல பாரம்பரிய மீனவ மக்கள் மீன்பிடி தொழில் செய்ய முடியாத ஒரு சூழலும், கடற்கரையில பாரம்பரியமா வசிக்கக்கூடிய மீனவ மக்கள் வசிக்க முடியாத மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இது அரசு கிட்ட மீனவ மக்களோட ஒட்டுமொத்த குரலா இருக்க வேண்டிய கடலோர சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ எங்க கிட்ட வாக்கு வாங்கிக்கின்னு போயிட்டு எங்களுக்காக எங்க பிரச்சனையை பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அரசோட குரலா இருக்காங்க. அது பாரம்பரியமா இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு தங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் கல்வி வேலை வாய்ப்புல உரிய பிரதிநிதித்துவம் வேணும். அதுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து ரொம்ப அவசியம் என்றதுனால கண்டிப்பா ஒரு அரசியல் கட்சி தேவை அப்படின்றத இன்னைக்கு ஒட்டுமொத்தமா இன்னைக்கு முடிவு செஞ்சு தீர்மானத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே போல 2026 சட்டமன்ற தேர்தல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகள்லையும் 10க்கும் மேற்பட்ட உள்நாட்டுல இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள்லையும் ஒட்டுமொத்தமா மீனவ மக்களையே பிரதிநிதிகளை நாங்க நிக்க வைக்கிறதுன்னு முடிவு செஞ்சிருக்கோம். அதுக்கான முயற்சிகளை இன்னில இருந்து நாங்க தொடங்க போறோம்ன்றத தெரிவிக்கிறதுல நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். அது போல காலங்காலமா மீனவ மக்களுக்கான ஒரே பிரதிநிதித்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனவ மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்றதுதான். கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் இதுக்கான எல்லா பாதுகாப்பும் பிரதிநிதித்துவம் பழங்குடியினர் பட்டியலில் இருக்கு. மலை மக்கள் எப்படி மலையில இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை நம்பி இருக்காங்களோ அப்படியே அதே போல கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள் வந்து வேட்டையாடி வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு சமூகம் வந்து மீனவ சமூகம். அதனால இவங்க வந்து பழங்குடியினரை சேர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு தடவை ஆள்கின்ற கட்சிகள் வந்து ஒரே ஒரு தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிட்டு போகக்கூடிய சூழல் தான் இருக்கு. அதனால மீனவ மக்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும். அது மூலமா கல்வி, வேலை வாய்ப்பு, மீனவ மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம், அவங்களோட வாழ்வாதார உரிமையை மீட்டெடுக்க முடியும் அப்படின்ட்டு நாங்க நம்புறோம். அதனால வர 2026 சட்டமன்ற தேர்தலில் இனி மீனவ மக்களோட ஒட்டுமொத்த வாக்குகளும் மீனவ இனத்திற்கான வாக்குகளா மாத்துறது தான் எங்களோட ஒரே முடிவு. அதுக்கு நாங்க தேவையான எல்லா முயற்சியும் எடுக்கிறதுன்றதை இன்னைக்கு நாங்க முடிவு செஞ்சிருக்கோம்.
பாராளுமன்றம் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரோட இதுல வந்து மீனவர்களாக யாராவது
நிச்சயமா யாரா இருந்தாலும் இந்த கட்சின்றது ஒரு பொதுவான கட்சி தான், யார் இருந்தாலும் சேர்க்கலாம் என்றதுதான் முடிவு. ஏன்னா அரசியல் கட்சின்னு போயிட்டாக்கா அது வந்து ஒரு சமூகத்துக்கான கட்சியா நிச்சயமா இருக்க முடியாது. ஆனா மத்த அரசியல் பிரதிநிதித்துவம் என்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களை விட மீனவ மக்களாகிய எங்களோட பிரதிநிதித்துவம் என்றது அறவே ஒண்ணுமே இல்லை. எங்களோட வாக்கு எண்ணிக்கைன்றது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. 38 தொகுதிகளை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாகவும் 15 பாராளுமன்ற தொகுதிகளை வாக்காளர் வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு ஒரு வேட்பாளர் கூட உருவாக்க தயார் இல்லாத இந்த கட்சிகள் இருக்குன்றதுனால தான் நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
இந்த 15 தொகுதிகள்ல உங்க வேட்பாளர்
இல்ல, இன்னும் இன்னைக்கு வந்து கூடி இருக்கிறது போல இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல நாங்க அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு போயிட்டு இதே போல பிரச்சாரம் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால எங்களோட இலக்குன்றது 2026 சட்டமன்ற தேர்தல். அது மீனவ மக்களோட வாக்குகளை மீனவ மக்களுக்கான வாக்கு மாத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும்.
இந்த வர நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு
இல்ல, இந்த தடவை நாங்க எதையுமே அதை முடிவு பண்ணல. இந்த தேர்தலை பத்தி நாங்க இந்த தடவை இது பண்ணல. எங்களோட இலக்குன்றது 2026ல இருந்து களம் வந்து எங்களுக்கான களமா இருக்கும் கடற்கரை.
இதுல மீனவ அமைப்புகள் வந்து நிறைய அமைப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து அனைவரோட கோரிக்கையா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. இன்னைக்கு தொடங்கி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை. இதே போல வேற இன்னும் சில 3 மாவட்டங்கள் 4 மாவட்டங்கள் சேர்ந்த ஒவ்வொரு மண்டலத்திலையும் இதே போல கூட்டங்களை அடுத்தடுத்து நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்க நினைக்கிறது போல இதே ஒத்த கருத்து இருக்கக்கூடிய அனைத்து மீனவர் அமைப்புகளையும் நாங்க ஒரே குடை கீழ நாங்க நிச்சயமா கொண்டு வருவோம். இது வந்து மீனவ இன விடியல். அதனால இதை யாரையும் தவிர்த்துட்டு நாங்க போகணும்ன்றது யாரோட நோக்கமும் இல்லை. 40 ஆண்டுகள் வந்து பொது வாழ்க்கையில பயணம் செஞ்சு மீனவ மக்களுக்காக உழைச்ச பல்வேறு தலைவர்கள் தான் இங்க உட்கார்ந்துன்னு இருக்காங்க. இவங்களோட ஒட்டுமொத்த பிரதிநிதியா தான் இன்னைக்கு இங்க நாங்களும் வந்து இன்னைக்கு அதை பேசின்னு இருக்கோம். அதனால இந்த எல்லாரோட முயற்சியும் அந்த ஒரு இலக்கு நோக்கி போகுது. அந்த இலக்கு வந்து 2026ல அரசியல் பிரதிநிதித்துவத்துல மிகப்பெரிய பங்கு மீனவர்களோட பங்கு இருக்கும். அதை நோக்கி நம்மளோட பயணம். இவ்வளவு ஒரு முயற்சி எடுக்கிற என்ற ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கு. அதை வந்து எடுக்கிறது முக்கியம் இல்ல, அது அந்த பயணம்ன்றது ஒரு சீரான பயணமா எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு பயணமா இருக்கணும்ன்றது எல்லாரோட நோக்கமும், இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களோட நோக்கமும் அதுதான். நிச்சயமா அதுக்கு எந்த விதமான இது இல்லாம நிச்சயமா ஒரு நல்ல முறையில நாங்க கொண்டு போவோம். தமிழ்நாடு புதுவை மீனவர் சமுதாய பாதுகாப்பு கமிட்டி. என் பேர் பாரதி.